நிதி நெருக்கடியில் லைன் ப்ராஜெக்ட் பேரிழப்பை சந்திக்கவிருக்கும் சவுதி அரேபியா. சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் கனவு திட்டமான தி லைன் ப்ராஜெக்ட் மிகப்பெரிய நிதி நெருக்கடியை சந்தித்துள்ளது. நூறு மைல்கள் நீளத்திற்கு சவுதி அரேபியாவிற்குள் ஒரு துபாயையே உருவாக்க நினைத்த சல்மானின் கனவு கனவாகவே போய்விடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. நூறு மைல் நீளத்திற்கு வானளாவிய கட்டிடத்தை உருவாக்க பல பத்து ஆண்டுகள் ஆகும். இதனை படிப்படியாக நிறைவேற்ற சவுதி அரசு முடிவு செய்தது. இந்த நியூ ப்ராஜெக்டின் முதல் பகுதியை மட்டும் இரண்டாயிரத்து முப்பதிற்குள் முடிக்க சவுதி அரேபியா திட்டமிட்டிருந்தது. ஆனால் அதற்கு மட்டுமே பல ட்ரில்லியன் டாலர்கள் செலவாகிவிட்டது. இந்த செலவு எந்த அளவிற்கு என்றால் சவுதியின் ஆண்டு பட்ஜெட் நிதியை விட அதிகமாக சென்று கொண்டிருக்கிறது. இதனால் தொடர்ந்து இந்த ப்ராஜெக்டிற்கு தேவையான நிதி கிடைக்குமா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த ப்ராஜெக்ட் தொடர்பாக சவுதி அரசு வெளியிடும் தணிக்கைகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்ந்து செலவுகளின் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இது மேலும் பல சந்தேகத்தை அதிகரித்துள்ளது. இந்த திட்டம் நூறு மைல்கள் நீளத்திற்கு வானளாவிய கட்டிடம் என்ற அடிப்படையிலேயே தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக முதல் பத்து ஆண்டுகளில் பத்து மைல் தூரத்தில் இந்த கட்டிடம் உருவாக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் தற்போது முதல் பத்து ஆண்டுகளில் ஒன்று புள்ளி ஐந்து மைல் தூரத்திற்கு மட்டுமே கட்டிடங்கள் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கட்டுமான பணிகளின் போது ஊழியர்களின் இறப்பு போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்ததால் இரண்டாயிரத்து பதினெட்டிலிருந்து இந்த ப்ராஜெக்டை தலைமையேற்று நடத்த வந்த நத்மி அல் நாசர் பதவி விலகினார். இதனாலும் இந்த ப்ராஜெக்ட் சுணக்கம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து நடத்தக்கூடிய மெக்கின்சே நிறுவனம் தொடர்ச்சியாக தங்களது பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் நிதி குளறுபடி தொடர்பான குற்றச்சாட்டுகளையும் மறுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.